தாளவாடி சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் கவனத்திற்குங்க. நம்ம தாளவாடியிலைங்க இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் ஏலமும் தேங்காய் தொட்டி ஏலமும் நடந்துச்சுங்க. தமிழ்நாட்டிலேருந்துங்க எந்த விவசாயி வேணாலும் தேங்காயோ தேங்காய் தொட்டியோ இங்கே வந்து கொண்டு வந்து விற்பனை பண்ணிக்கலாமுங்க. இங்கே விற்பனை செய்கிற தேங்காய் தொட்டிக்கும் தேங்காய்க்கும் எந்த ஒரு விதமான கமிஷனும் கிடையாதுங்க. இங்கே நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது கிலோ தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. தேங்காய் கிலோ அளவில் பார்த்தோம்னா நானூற்றம்பத்தேழு கிலோங்க. தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒம்பது ரூபா ஐம்பத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. அதே மாதிரிங்க தேங்காய் தொட்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது கிலோ ஏலத்துக்கு வந்துருந்ததுங்க. தேங்காய் தொட்டி தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபா ஆறு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபாய் ஏழு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாயிருதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க நீங்கள் இந்த தேங்காய் தொட்டியோ தேங்காயோ விற்பனை செய்ய கொண்டு வரும்போதுங்க உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகல் ஐஎஃப்எஸ்சி கோடு தெரிகிற மாதிரிங்க தெளிவாக எடுத்து வந்துருங்க. அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கோடு தெரிகிற மாதிரிங்க உங்களுடைய ஆதார் கார்டு நகலை கொண்டு வந்துருங்க. நன்றி, வணக்கம்.